ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த நான்முகன் திருவந்தாதி. முதல் பாசுரம் எப்படி இருக்கு? நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகனாய் சங்கரனைத்தான் படைத்தான், யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமை கொண்மின் தேர்ந்து. நாராயணன் நான்முகனை படைத்தான். நாராயணன் பிரம்மாவை சிருஷ்டித்தான். நான்முகனும் தான்முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான். பிரம்மாவும் சங்கரனை தன்னுடைய முயற்சியால் தன்னால் எவ்வளவு செய்ய முடியுமோ செஞ்சு சங்கரனை படைத்தான். யான் அடியேனான நானும் யான் முகமாய் என்னால் முடிந்த வரையில் எவ்வளோ நன்னா செய்ய முடியுமோ அவ்வளோ நன்னா அந்தாதி மேலிட்டு இந்த அந்தாதியின் மூலமாக ஆழ்பொருளை அறிவித்தேன். அந்த பரம்பொருளை நாராயணன் என்கிற அந்த பரம்பொருளை என்னால் முடிந்தவரையில் செய்திருக்கிறேன், அறிவிக்கிறேன் இந்த அந்தாதி மூலமாக. சிந்தாமல் கொண்மினீர் தேர்ந்து, நீர் நீங்கள் சிந்தாமல் ஒரு குறையும் இல்லாமல் எதையும் விடாமல் நான் சொல்கிறத தேர்ந்து நன்றாக ஆராய்ந்து இதை கொண்மின் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள்னு புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம் நினைக்கிறேன். நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான், யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொண்மினீர் தேர்ந்து. தேருங்கால் தேவன் ஒருவனே என்று உரைப்பார், ஆருமறியார் அவன் பெருமை, ஊரும் பொருள் முடிவும் இத்தனையே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். எந்த தவம் செய்தாலும் அவர்களுக்கு கடைசியாக கிடைக்க வேண்டிய அருள் இந்த ஆழியான் பால் அப்படின்னா சக்கராயுதத்தை உடைய இந்த பெருமானிடத்தில் தான் அப்படின்னு சொல்கிறான். கடைசி அருள் முடிவது, இதுக்கு மேலே அவளுக்கு அருள் வேண்டாம் அப்படிங்கிற நிலைமை அது வந்து ஆழியான் கிட்டேருந்து தான் கிடைக்கும்னு சொல்கிறேன். அர்த்தமாக நினைக்கிறேன். படிக்கிறேன் ஒரு பாசுரம். தேருங்கால் ஒரு தேவன் ஒருவனே என்றுரைப்பர். ரொம்ப யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி ஒருவனே தேவன், ஒருவன் தான் பரம்பொருள் என்று சொல்லுவார்கள். ஆருமறியார் அவன் பெருமை. ஆனால் ஒருவருக்கும் தெரியாது அவனுடைய பெருமைகள், அவனுடைய மேன்மைகள். ஊரும் பொருள் முடிவும் இத்தனையே. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், திருப்பி திருப்பி அவரும்னா திருப்பி திருப்பி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அதுலேருந்து கடைசி கிடைக்கக்கூடிய அர்த்தம் பொருள் முடிவு. எல்லாத்துக்கும் எண்டு பாயிண்ட் எது அப்படின்னா இத்தனையே. அது என்னது? எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். அர்த்தமாக நினைக்கிறேன். தேருங்கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பர் ஆறுமறியார் அவன் பெருமை. ஊரும் பொருள் முடிவு இத்தனையே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். ஆழியான் பால், ஆழியான் கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமான், இல்லை சக்கரத்தை படையாக கொண்ட பெருமான் அப்படின்னு. பாலிற் கிடந்ததுவும் பண்டு அரங்கம் மேயதுவும், இதெல்லாம் இங்கு விட்டுருக்கு. பண்டு அரங்கம் மேயதுவும் ஆலித்துயின்றதுவும் ஆரறிவார் ஞாலத்து ஒரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அரும்பொருளை யான் அறிந்தவாறு அப்படின்னு அதிசயப்படுறாரு. ஒன்று நான் பார்க்கலாம். பாலில் கிடந்ததுவும் பாற்கடலில் கிடந்தது, பண்டு பாலில் கிடந்ததுவும் முன்பு திருப்பாற்கடலில் பயின்றதும் இருந்ததும் கிடந்ததும், அரங்கம் மே எதுவும் திருவரங்கத்தை அடைந்ததும் திருவரங்கத்தில் சேர்ந்ததும், ஆலில் துயின்றதுவும் ஆலின் நிலையில் துயின்றதுவும் ஆரறிவார். எல்லாம் தெரியும், ஆனால் முழுசாக இருக்கும் என்ன ஆறுதுன்னு தெரியாதான். ஆனால் அந்த பண்டு பாலில் கிடந்ததுவும் அரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார். ஞானத்து ஒரு பொருளை, இந்த உலகத்தில் ஒரு முதன்மையான பொருள் அது ஒன்றே ஒன்று தான் பரம்பொருள். பொருளை வானவர்தம் மெய்ப்பொருளை, வானவர்தம் நித்திய சூரிகள் பிரத்யக்ஷமாக அனுபவிக்கின்ற அந்த பெருமானை, அதான் அவர் வந்து மெய்ப்பொருளை. அதனால் வானவருங்கிறது தான் நித்திய சூரிகள். வானவர்தம் மெய்ப்பொருளை அப்பில் அரும்பொருளை, பின்னா நீரில் கடலில் தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த பெரும் பொருளை யான் அறிந்தவாறு, நான் எப்படி தெரிந்து கொண்டேனோ அது மாதிரி வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிறார். யான் அறிந்தவாறு எப்படி அதிசயப்படுறேன் நான். படிக்கலாமா? பாரிற் கிடந்ததுவும் பண்டு அரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார் ஞாலத்து ஒரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அரும்பொருளை யானறிந்தவாறு. என்ன மாதிரி யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிக்கிறேன். ஆறு சடை கரந்தான் அண்டர்கோன் தன்னோடும் கூறு உடையன் என்பதும் கொள்கைத்தே. வேறொருவர் இல்லாமை நின்றானை அம்மானை எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து. ஆறு சடை கரந்தான், ஆறுனா கங்கையை தன்னுடைய ஜராதரத்தில் வைத்து கொண்டிருப்பவன், கரந்தான்னா மறைத்து வைத்து கொண்டிருப்பவன். அண்டர்கோன் தன்னோடும் நம்முடைய பெருமானான இந்த திருமாலோடும் கூறு உடையன், ரெண்டு பேருக்கும் சமம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்வது என்பதும் கொள்கைத்தே. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கையா அப்படின்னு கேட்குறார். கொள்கைத்தேன்னா கொள்கை இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் சமம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈக்குவல்னு சொல்கிறது சரியில்லைன்னு சொல்கிறார். அப்புறம் வேறொருவர் இல்லாமை நின்றானை, தனக்கு ஒப்பாக வேறு ஒருவரும் இல்லை என்கிற தன்மை உடையவனை அர்த்தம். வேறொருவர் இல்லாமை நின்றானை எம்மானை எப்பொருட்கும் சொல்லானை. நீ எந்த பொருளை பற்றி பேசினாலும் அதுவாக இருப்பவன். அப்படி சொல்லானேன்னா நீ ஒரு பேர் சொன்னேன்னா ஒரு பொருளுடைய பெயரை சொன்னால் அந்த பொருளாகவே இருப்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து, தொகுத்து நான் சொல்ல முயற்சிக்கிறேன், நான் சொல்லுகிறேன் அப்படின்னு புரியும். ஆறு சடைக்கரந்தான் அண்டர்கோன் தன்னோடும் கூருடையன் என்பதும் கொள்கைத்தே. வேறொருவர் இல்லாமை நின்றானை எம்மானை எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து. அடுத்த மாதம் தொகுத்த வரத்தனாய் தோலாதான் மார்பம் வகிர்த்த வளை உகிர்த்தோள் மாலே. உகத்தில் ஒரு நான்று நீ உயர்த்தி உள்வாங்கி நீயே அருநான்குமானாய் அரி. பெருமாள்கிட்ட சொல்கிறார். இது முதல்ல இரணியனை பற்றி சொல்கிறார். தொகுத்த வரத்தனாய், நல்ல தவறு செஞ்சு நிறைய வரங்களை பெற்றதுனால தோலாதான், அப்புறம் யார்கிட்டையும் தோக்காதவன், எல்லாட்லேயும் வெற்றி தான் அவனுக்கு, தோல்வி என்பதையே அறியாதவன். அவனுடைய இரணியனுடைய மார்பம் வகிர்த்த அதை பிளந்த வளை உகிர்த்தோள் மாலே, வளைந்த கூரான நகத்தை உடைய புஜங்களை உடைய பெருமானேன்னு கூப்பிடுறார். நரசிம்மனே இப்படியெல்லாம் கூப்பிடுறார். உகத்தில் ஒரு நான்று உள்வாங்கி, யுகத்தில் கண்ட பிரளய, யுகத்தின்னா யுகத்தின் கடைசியில் பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் நீ உள்வாங்கி நீ உயர்த்தி, அப்புறம் எல்லாம் பத்திரமா இருக்கு, எல்லாம் திருப்பி எல்லாரும் இந்த உலகம் வரலாம் வெளியில் அப்படிங்கும்போது நீ உயர்த்தி அந்த உலகத்தையே உமிழ்ந்து வெளிக்கொணர்ந்து வந்து நீயே அருநான்குமானாய் அரி, நான்கு வகையானவர்களானாய். வேற ஒன்றும் இல்லை, தேவ மனுஷ திரியக்கு ஸ்தாவர. அப்புறம் தேவன்னா புரியுறது, தேவர்கள், மனுஷர்கள், மிருகங்கள், தாவரங்கள் என்கிற நான்கு வகையாகவும் இருந்தாய் பெருமானே நீர் தெரிந்து கொள் அப்படின்னு சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். தொகுத்த வரத்தனாய் தோலாதான் மார்பம் வகிர்த்த வளைகுகிர்த்தோள் மாலே அப்படின்னு நரசிம்மனை கூப்பிடுறார். உகத்தில் ஒரு நான்று, ஒரு நான்று ஒரு நாள், நீ முதல் நீ உயர்த்தி உள்வாங்கினியே அருநான்குமானாய் அரி. அரியார் சமணர் அயர்த்தார் பௌத்தர் சிறியார் சிவப்பட்டார் செப்பில் வெறியாய மாயவனை மால்லவனை மாதவனை ஏத்தார் ஈனவரே ஆதலால் என்று. சமணர்களுக்கு தெரியாது பெருமாளை பற்றி. அரியார் சமணர் பௌத்தர் அகர்த்தார், பௌத்தர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். சிறியார் சைவப்பட்டார், சைவர்கள் சிறியார், அவர்கள் இன்னும் அறிவில் குறைவில் உடையவர்கள். செப்பில் உண்மையை சொல்லப்போனால் வெறியாய் மாயவனை மாலவனை மாதவனை, வெறியாய அப்படின்னா பரிமளம் வீசுகின்ற அந்த மாயவனை, பலவித லீலைகளை செய்பவனை, உயர்ந்த சேஷ்டிதங்களை உடையவனை, மாலவனை அடியார்களிடம் வியாமோகித்து இருப்பவன், அடியார்களிடம் மயக்கம் கொண்டவன், மாலவனை மாதவனை லக்ஷ்மி பிராட்டியுடன் சேர்ந்தவனை, ஸ்ரீயப்பதியை ஏத்தான். யாரெல்லாம் இந்த பெருமானை உயர்த்தி பேசவில்லையோ அவர்களெல்லாம் ஈனவரே, அவர்களெல்லாம் ஈனவரே. ஆதலால் இன்று, அதனால் இன்று முடிகிறார். படிக்கலாமா? அரியார் சமணர் அயர்த்தார் பௌத்தர் சிறியார் சிவப்பட்டார் செப்பில் வெறியாயமாயவனை மாலவனை மாதவனை ஏத்தான் ஈனவரே ஆதலால் இன்று இன்றாக நாளையேயாக இனிச்சிறிதும் நின்றாக நின்னருள் என்பாலதே. நன்றாக நான் உன்னை அன்றி நான் ஒன்றை அன்றி கிலேன் கண்டாய் நாரணனே நீ என்னை அன்றி இலை அப்படின்னு சொல்கிறார். பாருங்க அப்படின்னு. இன்றாக நாளையேயாக இனிச்சிறிதும் நின்றாக நின்னருள் என்பாலதே. இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை என்னைக்கோ உன்னுடைய திருவருள் என்னிடம்தான் என்னை அடையப் போகிறது அப்படின்னு சொல்கிறார். இன்றாக நாளையேயாக இனிச்சிறிதும் நின்றாக நின்னருள் எனவாலதே. நன்றாக நான் உன்னை அன்றி இலேன் கண்டாய். நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ இல்லாமல் நான் இல்லை, அதான் அர்த்தம். நீ இன்றி நான் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். நன்றாக நின்னை அன்றி நின்னை அன்றி இலேன் கண்டாய் நாரணனே. அதே மாதிரி நீ என்னை அன்றி இல்லை, நீயும் நீ நான் இல்லாமல் இல்லை, இதுதான் அர்த்தம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லை, நான் செஞ்ச அந்த ரொம்ப ரொம்ப ஈனமானவன், என்னை காப்பாற்றக்கூடிய எல்லா சக்தியுடைய ஒரு பரம்பொருள் நீ தான். அதனால் நீ இன்றி நான் இல்லை. அதே சமயத்தில் உன்னுடைய சௌலபியத்தை, உன்னுடைய சுலபத்தன்மையை, உன்னுடைய அருளை காட்டுவதற்கு ஏத்தாள் நான் தான். எனக்கு நீ அருள் செஞ்சுட்டா போகிறோம், எல்லாரையும் காப்பாற்ற முடியும் உன்னால். ஏன்னா அவ்வளோ ஈனமானவன் நான். ஆனால் நான் இன்றி நீ இல்லை அப்படின்னு சொல்ல வராருன்னு புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். படிக்கலாம். நன்றாக இன்றாக நாளையே ஆக இனிச்சிறிதும் நின்றாக நின்னருள் என் பாலதே, நன்றாக நான் உன்னை அன்றியிலேன் கண்டாய் நாரணனே, நீ என்னை அன்றி இலை, நீயும் என்னை நான் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லி. இலைனா இல்லை. சரி. இலை இலை துணை மற்ற என்னெஞ்சே ஈசனை வென்ற சிலை கொண்ட செங்கண்மால் சேரா குலை கொண்ட ஈரையின் தலையான் ஈரன் தலையான் இலங்கையை கீழழித்த கூரம்பன் அல்லால் குறை துணை துணை இலை மற்ற என்ன. இந்த பெருமானை தவிர்த்து நமக்கு வேறு துணை ஏதும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இலை துணை மற்ற என் நெஞ்சே அப்படின்னு மனசுக்கு சொல்கிறார். ஈசனை வென்ற சிலை, ஈசனா ருத்ரனை சிவபிரானை வென்ற சிலையை உடைய அந்த பரசுராமன்ட்டு அந்த வில் இருக்குது. அந்த வில்லை கொண்ட செங்கண்மால் பரசுராமனிடமிருந்து வில்லை பெற்ற அந்த ராமன் இல்லை அந்த செங்கண்மால் சேரா சேரன்னா தன்னோடு சேராத குலை கொண்ட ஈரைந்தலையான், கொத்து கொத்தாக இருக்கிற 10 தலையை உடையான்னு அர்த்தம். ஈரு ஐந்து தலையான்ங்கிறத இறைந்தலையான், அவனுடைய ராவணனுடைய இலங்கையை ஈடழித்த, இலங்கையினுடைய பெருமையெல்லாம் அழியும்படியாக, அதனுடைய அழகெல்லாம் அழியும்படியாக கூறு அம்பம், கூர்மையான அம்பையுடன் நல்லால் குறை, நாம் போய் நம்முடைய குறை சொல்வதற்கு இவனை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். இந்த ராமனை விட்டால் வேறு யாரும் இல்லை. படிக்கலாம். இலை துணை மற்ற என்னெஞ்சே ஈசனை வென்ற சிலை கொண்ட செங்கண்மால் சேரா குலை கொண்ட ஈரைந்தலையான் இலங்கையை ஈடழித்த கூரம்பன் அல்லால் குறை. நாம் குறை சொல்வதற்கு நம்முடைய குறையை நிவர்த்திப்பதற்கு இருக்க ஒரே ஆசாமி அவர்தான் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் குறை கொண்டு நான் முகன் குண்டிகை நீர் பெய்து மறை கொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேல் ஏறக் கழுவினான் அண்டத்தான் சேவடியை ஆங்கு. திருவிக்கிரமனாக பெருமாள் உயர்ந்து இந்த உலகத்தை அளக்கும் பொழுது அந்த நீண்ட திருவடி பிரம்மலோகத்திற்கு சென்றது. இந்த பேக்ரவுண்டில் குறை கொண்டு தன்னை அடக்கத்தோடு நைச்சியானுசந்தானம் சொல்வார். நம்முடைய குறையை நாமே சொல்லிக் கொள்வது. அந்த குறை கொண்டு நான் முகன் பிரம்மா தன்னுடைய குண்டிகை நீர் பெய்து, தன்னுடைய குண்டிகையில் இருக்கிற அந்த தீர்த்தத்தை பெய்து, குண்டிகை பெய்து மறை கொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி, மறை கொண்டன வேதத்தில் சொல்லப்பட்ட மந்திரங்களினால் வாழ்த்தி அப்போ கழுவினான். அந்த பெருமானுடைய திருவடியை கழுவினான். அப்புறம் அவனுடைய திருவடியை அலம்பினான். அந்த நீர் என்னாச்சு? கரை கொண்ட கண்டத்தான், நீலகண்டத்தான் சொல்லுவோங்கிறத அவர் கரை கொண்ட கரைன்னு வார்த்தை, கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேல் ஏறி அவன் கழுவின நீர் அது பெருமாளுடைய காலை கழுவி விட்டு அவனுடைய கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேல் தலை மேல் ஏறி உட்காந்துருத்து. இதான் அர்த்தம். இப்படி இப்படி படிக்கலாம் நம்ம. மறை கொண்ட மந்திரத்தால் அண்டத்தான் சேவடியை ஆங்கு வாழ்த்தி, அப்போ அலம்பினான். அந்த ஜலம் வந்து கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேல் ஏற கழுவினான் அப்படின்னு சொல்கிறோம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். குறை கொண்டு நான் முகம் குண்டிகை நீர் பெய்து மறை கொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேல் ஏறக் கழுவினாள் அண்டத்தான் சேவடியை ஆங்கு. புரிய நினைக்கிறேன். இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோம். ஆங்கு ஆரவாரம் அது கேட்டு அழல் உமிழும் பூங்காரவணையான் பொன்மேனி யாம் காண வல்லேமே காண வல்லமே அல்லோ அல்லவும் காண வல்லமே அல்லமே மாமலரான் வார் சடையான் வல்லரே வல்லரே அல்லரே வாழ்த்து வல்லரே அல்லரே வாழ்த்து. அர்த்தம் அப்படி பண்ணிக்கலாம் நம்ம. ஆங்கு ஆரவாரம் அது கேட்டு, ஆங்குன்னா பரமபதத்தில் இப்போ பார்க்கடவுள் எங்கேயோ புரிஞ்சுவாங்க. பெருமாள் தயனித்துட்டு இருக்கிற திருவனந்தாழ்வான் மேலே அந்த இடத்துல வெளியில் இல்லை மங்கள கோஷங்கள்லாம் சத்தம். அதான் ஆங்கு ஆரவாரம் அது கேட்டு காதில் விழறது திருவனந்தாழ்வான். செவி இல்லைன்னு சொல்லுவோம் நம்ம. அது கேட்டு உடனே எதிரிகள் தான் வந்துட்டாரோன்னு சொல்லிட்டு இந்த திருவனந்தாழ்வான் என்ன பண்ணுறார்? அழல் உமிழும், தன்னுடைய வாயிலிருந்து அக்னியை கக்குகிறான், விஷாக்னியை கக்குகிறான், விஷம் நிறைந்த அக்னியை கக்குகிறான். பூ அப்படிப்பட்ட அந்த அரவணையான் அப்படியாக திருவனந்தாழ்வான் மடியில் சயனித்திருக்கும் பெருமானுடைய திருமேனி பொன்மேனி யாம் காண வல்லமே, நம்மால் காண முடியுமா? இல்லை அல்லமே காண முடியாதா? அப்படின்னு யோஜனை பண்ணிகிட்டு இருக்கான். அதே சமயத்தில் மாமலரான் பிரம்மா, மலரின் மேல் இருக்கிற தாமரை மலரின் மேல் இருக்கிற பிரம்மாவும் வார்சடையான் வாழ்த்த வல்லரே அல்லரே, அவர்கள் இவர்கள் இருவரும் கூட பெருமானை கண்டு வாழ்த்துவார்களா இல்லையா அப்படி தெரியாது. இதுதான் சொல்கிறேன். இவர் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும், என்னால் கூட முடியும், இவர்களால் முடியாதுன்னு சொல்ல வரார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஆசை கிடையாது, பெருமாளை பார்க்கணுங்கிற ஆசை ஒண்டி தான். அதனால் எனக்கு நடக்கலாம், இவர்களுக்கு நடக்காது என்று சொல்கிறார். படிச்சு நினைக்கிறேன். ஆங்கு ஆரவாரமது கேட்டு அழல் உமிழும் பூங்காரவணையான் பொன்மேனி யாம் காண வல்லமே அல்லமே மாமலரான் வார்ச்சடையான் வல்லரே அல்லரே வாழ்த்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.